Hi guys, welcome back to my channel Super Smart. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம ஜென்ரல் தமிழோட கிளாஸ் தேர்ட்டி நைன் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து பகுதி ஆ முடிச்சுட்டு இப்போ பகுதி ஆ வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் திருக்குறளோட பார்ட் ஃபோர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். திருக்குறள்லேருந்து ஆல்ரெடி மூணு பார்ட் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் அதை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் செக் பண்ணுங்கள், அதில் உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ பார்ட் ஃபோரில் நம்ம பண்புடைமை அதிகாரம் வரைக்கும் பார்த்துருக்கோம். அடுத்த அதிகாரத்தை பார்ட் ஃபோரில் வந்து பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட்டில் நம்ம திருக்குறள் பற்றி பார்த்தோம். ஸோ திருக்குறள்னா என்ன, திருக்குறளோட நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு, திருவள்ளுவ மாலை, இப்படி எல்லாமே வந்துட்டு பார்ட் ஒன்ல பார்த்தோம். நெக்ஸ்ட் பார்ட் டூவில் வந்து அன்புடைமை அதிகாரம் பற்றி பார்த்தோம். பார்ட் த்ரீல வந்துட்டு பண்புடைமை அதிகாரம் வந்து பார்த்தோம். ஸோ இப்போது பார்ட் ஃபோரில் வந்து என்ன அதிகாரம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கல்வி. ஸோ கல்வி அப்படின்ற அதிகாரம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி அதிகாரம் பற்றி தான், அந்த பத்து குறளை பற்றி தான் நம்ம இதில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கல்வி அப்படின்ற அதிகாரம் வந்து நம்ம திருக்குறளோட நாற்பதாவது அதிகாரமாக இருக்குது. அது வந்து பொருட்பாலில் வருது. அது எந்த இயல் பார்த்தீங்கன்னா அரசியலில் வந்துட்டு வருது. ஸோ கல்வி அதிகாரத்தோட ஃபர்ஸ்ட் குறள் வந்து கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. ஸோ இந்த குறள் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்துட்டு நல்லா மனப்பாடமாகவே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த குறளில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கற்பதற்கு தகுதியான நூல்களை வந்துட்டு அதை வந்து கற்க வேண்டும். ஸோ அதை நம்ம கற்றுக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதுக்கேற்ற மாதிரி அதன்படி நடக்க வேண்டியதும் ரொம்ப அவசியமாக இருக்குது அப்படின்னு இதில் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எண்ணன்ப ஏ எழுத்தன்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. ஸோ எண் அப்படின்றதும் எழுத்து அப்படின்றதும் வந்துட்டு இந்த ரெண்டுமே வந்து உலகத்துல வாழ்ற உயிரினங்களுக்கு ஒரு கண் மாதிரி இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து, கண்ணுடையார் என்பர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். ஸோ இங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, கண் உடையவங்க யாருன்னு சொல்றாங்கன்னா கற்றவர்கள்னு சொல்றாங்க. அதுவே கல்லாதவங்களை என்ன சொல்றாங்கன்னா முகத்துல வந்து ரெண்டு புண்ணுடையவங்களா சொல்றாங்க. அதாவது கண்ணை வந்து புண் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கல்லாதவங்களை வந்து இருக்கிற கண் வந்து அது புண்ணா இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. நெக்ஸ்ட், உவப்ப தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். ஸோ இந்த குறள் என்ன சொல்றாங்கன்னா, அறிவில் சிறந்த புலவர்கள் கூட நம்ம வந்து பேசி பழகும்போது ஒரு மகிழ்ச்சியை வந்து தரும். அதே மாதிரி அவங்கள விட்டு பிரியும் போதும் இவங்களை இனி எப்போ வந்து நம்ம காண்போம் அப்படின்னு எண்ணி பிரிகிறது தான் புலவர்களின் இயல்பு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து, உடையார் முன் இல்லாதார் போல் ஏ கற்று கற்றார் கடையாரே கல்லாதவர். ஸோ செல்வர்கள் முன்னாடி வந்துட்டு ஏழையானவங்க வந்து ஒரு உதவி கேட்டு நிற்கும் போது அவங்க எப்படின்னா ஒரு பணிவோடு நிற்கிறது போல, ஆசிரியரிடம் பணிந்து நின்று கற்றவரே சிறந்தவர், அப்படி பணிந்து நின்று கல்லாதவங்களை வந்து தாழ்ந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ எப்படி செல்வர்கள் முன்னாடி, நல்லா பணக்காரங்க முன்னாடி ஏழைகள் போய் பணிந்து நிற்கிறாங்களோ அதே மாதிரி தான் ஆசிரியர்கள் முன்னாடி பணிந்து நின்று கற்றவங்க சிறந்தவங்க, அதுவே கல்லாதவங்க வந்து தாழ்ந்தவங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதான் கடையர் அப்படின்னு வந்து இங்க மீன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட், தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. ஸோ தோண்ட தோண்ட ஊற்று நீர் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கிடைச்சிட்டே இருக்கும். அதே மாதிரி படிக்க படிக்க நமக்கு அறிவு வந்து பெருகிட்டே போகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க இந்த குறள்ல. நெக்ஸ்ட், யாதானும் நாடாமல் ஊறாமல் என்றொருவன் சாந்துணையும் கல்லாதவார். ஸோ கற்றவனுக்கு வந்து எல்லா நாடுமே தன்னோட நாடாகவும் எந்த ஊருனாலும் தன்னுடைய ஊராகவும் தெரியும். ஸோ இது உண்மையா இருக்கிற பட்சத்துல இன்னுமே வந்துட்டு சாகும் வரையில கல்லாமலே நிறைய பேர் இருக்காங்க, அதாவது கல்வி கற்காமலே நிறைய பேர் இருக்காங்க. அது எதனால அப்படின்னு இங்க வந்து ஒரு கொஸ்டின் வந்து வருது. அடுத்து எட்டாவது குறள், ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவார்க்கு எழுமையும் ஏமாப்புடையது. ஸோ இந்த குறள் என்ன எக்ஸ்பிளைன் பண்றாங்கன்னா, ஒரு பிறவியில வந்து நாம் கற்ற கல்வி வந்துட்டு ஒருவனுக்கு தொடர்ந்து வரும் ஏழு பிறவிகளையும் அவனை காப்பாத்துற பாதுகாக்கிற சிறப்புடையதா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், தாமின் புருவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தவர். ஸோ இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு கற்றவங்க வந்துட்டு இன்பம் அடைகிற மாதிரி உலகத்துல கற்றவங்க எல்லாம் வந்துட்டு இன்பம் அடைகிறாங்க, அதை பார்த்தா இன்னுமே வந்து அதிகமா கற்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புறாங்க, விருப்பத்தை வந்து தருது அப்படின்னு வந்து இதுல சொல்லியிருக்கு. லாஸ்ட் குறள், கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவதற்கு மாடல்ல மற்றையவை. இந்த குறள் என்ன எக்ஸ்பிளைன் பண்றாங்கன்னா, கல்வி ஒன்றுதான் வந்து அழிவற்ற செல்வமா இருக்கே தவிர்த்து இந்த உலகத்துல இருக்க எந்த செல்வமுமே வந்து அழிஞ்சிரும். ஸோ அழியாத செல்வம் எது அப்படின்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா கல்வி அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ மொத்தம் நமக்கு வந்து இருபத்தஞ்சு அதிகாரம் வந்து பார்க்கணும். அதுல மூன்று அதிகாரங்கள் வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அடுத்த வீடியோல அடுத்த அதிகாரத்தோட பத்து குறளும் அதோட எக்ஸ்பிளனேஷனும் வந்துட்டு நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன யூடியூப் இல்லாமல் ஃபேஸ்புக், இன்ஸ்டா அண்ட் டெலிகிராமில் ஃபாலோ பண்ணலாம். எல்லாத்தோட யூசர் நேமும் super smart two K nineteen and உங்களுக்கு mail I D, WhatsApp number and website details கொடுத்துருக்கேன். மெட்டீரியல் ரிலேட்டடாக நீங்கள் அதில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதில் வந்து நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.